என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிடுங்க. இன்னையில இருந்து இருபத்தி ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஒன் டேஸ் சேலஞ்ச் இதை நம்ம ஃபாலோ பண்ண போறோம். எதுக்காக இது அப்படின்னா, நான் ஏன் சேமிக்கணும், என்னால சேமிக்க முடியுமா, எப்படி நான் என்னால சேமிக்க முடியும், நான் வாங்குற சம்பளமே இத்தனோண்டு, அதுல நான் எப்படி சேமிக்க அப்படின்னு உங்களுக்குள்ள நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும் இல்லையா? அந்த எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ற விதமா தான் இன்னைக்கு இந்த வீடியோ இருக்க போது. தொடர்ந்து இருபது நாளைக்கு கண்டினியூவும் பண்ண போறோம். தொடர்ந்து ஒரு விஷயத்த இருபத்தோரு நாள் நம்ம பண்ணும்போது அதுல நம்மளால சக்சஸ் பண்ணி காட்ட முடியும். இதுக்காக தான் இந்த சேலஞ்ச் உங்களுக்காக. ஆஹ் எவ்ரிடே எவ்ரிடே வந்து உங்களுக்காக ஆஹ் ஒரு சேவிங்ஸ் மெத்தட் அண்ட் ஒரு சேவிங் சேலஞ்ச், இது ரெண்டும் நம்மளோட வீடியோல கண்டிப்பா இருக்கும். எதுக்காக சேவிங்ஸ் மெத்தட், எதுக்காக சேவிங் சேலஞ்ச் அப்படின்னா, சேவிங்ஸ் மெத்தடை பொறுத்த வரைக்கும் இப்படிலாம் சேமிக்க முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, சேவிங் சேலஞ்சை பொறுத்த வரைக்கும் அது ஆட்டோமேட்டிக்கலி டிஃபரெண்ட் ஆகும். மணி சேவிங் டிப்ஸ் இதுவுமே இருக்குது. எப்படின்னு சொல்லி எந்தெந்த விஷயம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி வந்து மாறுபட்டுட்டே இருக்கும். நீங்க புரிஞ்சுக்கிற விதத்துலதான் இருக்கு. வாங்க நம்ம சீக்கிரமா வீடியோக்குள்ள போயிடலாம். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ண போறோம் அப்படின்ற எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி நீங்க யாராச்சும் இன்னும் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலையா? அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துடும். வீடியோக்குள்ள போலாமா?
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
இன்னைக்கு டே ஒன். டே ஒன்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நான் உங்க எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னு தெரியுமா? நம்ம கிட்ட காசு இருக்கு இல்ல, நம்மளோட இன்கம் கொஞ்சம் கம்மி, இதெல்லாம் தாண்டி சேமிக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு மட்டும் எப்பவுமே எல்லாருக்குமே இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம கஷ்டமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, வருத்தமா இருந்தாலும் சரி, இப்படின்னு நம்ம எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இருந்தாலும் சரி, நமக்காக ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா இப்படியாச்சும் எடுத்து வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து தோண ஆரம்பிக்கும். ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாயில நான் எப்படி சேமிச்சு நான் என்னைக்கு நான் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறதெல்லாம் புரியுது. ஆனா இதை கூட எடுத்து வைக்காம தானே நம்ம இத்தனை நாள் இருக்கோம் அப்படின்னு ஏன் நம்ம மாத்தி யோசிக்க மாட்டேங்கிறோம்? இப்படி மாத்தி யோசிச்சிட்டோம் அப்படின்னா அங்கேயே எல்லாமே பிரேக் ஆயிடுச்சு தானே. சேமிக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்துருச்சு. அது எவ்வளவு வேணாலும் இருக்கட்டுமே, அது ஃபியூச்சர்ல பாத்துக்கலாம். இப்போதைக்கு கையில என்ன இருக்கோ அதை பொறுத்து டெய்லியும் நம்ம சேமிக்கணும் அப்படின்னு நினைச்சாச்சு, இவ்வளோண்டு நான் வந்து சேமிக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களால என்ன முடியுமோ அதை எடுத்து செப்பரேட் பண்ணி வைக்க போறீங்க. இதுதான் நான் சொல்ல வந்த உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மெயினான விஷயமா நான் வந்து பாக்குறேன். சேமிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டா மட்டும்தான் சேமிக்க முடியும். யார் என்ன சொன்னாலும் உங்களால சேமிக்க முடியாது. உங்களோட மனசு சொல்லணும், நம்ம வந்து கண்டிப்பா இன்னைக்கு சேமிக்கணும், இது நமக்கான நாள், இப்ப இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை எடுத்து வச்சோம்னா மட்டும்தான் எதிர்காலத்துக்கு நம்ம வந்து ஏதாச்சும் ஒண்ணு பண்ண முடியும் அப்படின்ற ஆசையில நீங்க வந்து சேமிக்க ஆரம்பிப்பீங்க. சேமிச்சு மட்டும் பாருங்களேன், அந்த அதோட வேல்யூ வந்து ரொம்ப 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 பெருசா இருக்கும். நீங்க அனுபவிச்சு பார்த்துட்டு அதுக்கான ரிசல்ட்டை சொல்லுங்க. நம்மளோட சேனலை பாக்குற ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும் சேமிப்பு எவ்வளவு முக்கியம், அதால எவ்வளவு சந்தோஷம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ்ல நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சேமிக்கணும் அப்படின்ற உணர்வு வந்துருச்சா? ஆஹ் இதுதான் நான் சொல்ல வந்த மெயினான விஷயம். இப்போ சேவிங் சேலஞ்ச் எடுத்துக்கலாம். சேவிங் சேலஞ்சை பொறுத்த வரைக்கும் நீங்க ஃபர்ஸ்ட் எந்த சேலஞ்சை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா காலண்டர் சேமிப்பை தான் நான் வந்து சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் டேல இருந்து அது காலண்டர் சேவிங்ஸ் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு நம்பர் வந்து ரெகுலரா போகும்ல, அதனாலதான் அது வந்து காலண்டர் சேவிங்ஸ். ஃபர்ஸ்ட் நாள் ஒன்று ரூபாய், ரெண்டு ரூபாய், மூன்று ரூபாய், நாலு ரூபாய் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்த ரூபாயா எடுத்து வச்சுக்கிட்டே போகணும். இப்படியேவும் மாசத்தோட முடிவுல முப்பது நாள் அப்படின்னா முப்பது ரூபா எடுத்து வைப்பீங்க. முப்பத்தி ஒன்னாவது நாள் அப்படின்னா முப்பத்தி ஒரு ரூபாய் எடுத்து வைப்பீங்க. டோட்டலா இப்போ உங்ககிட்ட எவ்வளவு இருக்கும் கால்குலேஷன் பண்ணி பாத்துருக்கீங்களா? கிட்டத்தட்ட நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் கிட்ட இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நானு. இது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்ட அந்த கால்குலேஷன் தான் நான் இப்போ வந்து பேசிட்டு இருக்கிறேன். நானூறு ரூபானே வச்சுக்கோமே. ஆனா இத்தனை நாள் அந்த நானூறு ரூபாய் கூட நீங்க சேர்க்க முடியாம தானே இருந்தீங்க. இப்போ டெய்லி ஒரு ஒரு ரூபாயா எடுத்து வைக்கும் போது எவ்வளவு ரூபாய் சேர்த்து இருக்கிறீங்க? நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய். இன்னைக்குல இருந்து இருபத்தோரு நாளைக்கு நம்ம சேமிப்பு பண்ண போறோம்னு சொன்னோம் இல்லையா? இப்படியே நீங்க வந்து கால்குலேஷன் பண்ணி பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாள் ஒண்ணு, ரெண்டாவது நாள் ரெண்டு ரூபாய், மூணாவது நாள் மூன்று ரூபாய், கண்டினியூ பண்ணி இருபத்தொன்னாவது நாள் இருபத்தி ஒரு ரூபாய் வந்து எடுத்து வைக்கணும். இந்த சேமிப்பை எல்லாராலையும் கண்டிப்பா பண்ண முடியும். இருபத்தி ஒன்னாவது நாள் முடியும் போது நான் உங்ககிட்ட கேட்பேன், ஒவ்வொரு நாளும் கேட்பேன், சேமிப்புக்கான பணத்தை எடுத்து வச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அது ரெண்டாவது விஷயம். ஆனா இருபத்தொன்னாவது நாள் முடியும் போது கரெக்டா இந்த சேவிங் சேலஞ்சை யார் யார் ஃபாலோ பண்ணிருக்காங்க அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு கேட்பேன். எத்தனை பேர் இதை வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணிருக்கீங்க அப்படின்றதையும் செக் பண்ணி பாத்திரலாம். என்ன சொல்றீங்க? கண்டிப்பா செக் பண்ணி பாக்குறோம். இந்த தடவை தொடர்ந்து எடுத்துட்டு போயும் ஆகணும் நம்ம. ஏன்னா நம்மளோட முயற்சியில மட்டும்தான் இருக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சக்சஸ் பண்ணணும் அப்படின்றது. முயற்சியே பண்ணாம என்னால முடியாது அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துட்டு இருக்கிறது ஒரு கரெக்டான விஷயமா? இல்ல இல்ல. இதுக்காக தான் நான் வந்து சொல்றேன், முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களால முடியும். இன்னைக்கு டே ஒன், இன்னைக்கான ஒன் ரூபியை எடுத்து வைங்க. இது வந்து ஒரு சார்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு சொல்லி இருபத்தி ஒரு நாளைக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி காலம் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அந்த இருபத்தி ஒன்னாவது நாள் முடியும் போது ஒவ்வொரு பாக்ஸுக்கும் நீங்க அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா, டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து தெரியும். அப்படி டிக் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இருபது ரூபா இருக்கு அப்படின்னா இன்னைக்கே கூட இருபது ரூபா எடுத்து வச்சிருங்க. எந்த நாள் எப்படி எடுத்து வைக்க முடியுமோ அப்படி எடுத்து வைங்க. இன்னைக்கே நான் வந்து மொத்த அமௌண்ட்டையும் சேர்த்து எடுத்து வைக்க போறேன் அப்படின்னா ஓகே, நோ ப்ராப்ளம், எடுத்து வச்சிருங்க. ஆனா நாளைக்கும் உங்களோட சேமிப்பு கண்டினியூ ஆகணும். இதுதான் இன்னைக்கு இந்த சேமிப்பை நான் முடிச்சுட்டேன், இந்த சேலஞ்ச் கம்ப்ளீட்டட், அப்ப இந்த மாசம் ஃபுல்லும் நான் சேமிக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. டெய்லி டெய்லி ஒரு விஷயத்த நம்ம கரெக்டா ரெகுலரா பண்ணிக்கிட்டே இருக்கும் போது மட்டும்தான் அதுல நம்ம சக்சஸ் ஆவோம். உங்களுக்கு சக்சஸ் ஆகணும் அப்படின்னா தொடர்ந்து ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேவா? நான் சொல்றது கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சேலஞ்சை ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கான மணி சேவிங் டிப் என்னன்னு தெரியுமா? டிப் என்னை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் வந்து ரொம்ப கம்பல்சரி. பட்ஜெட் எப்படி மேக் பண்ணணும், பட்ஜெட்டுக்கு என்னென்னலாம் இம்பார்ட்டன்ஸ், எதை வந்து நம்ம ஸ்பிளிட் பண்ணணும், பிக்சட் எக்ஸ்பென்சஸ்னா என்ன, வேரியபிள் எக்ஸ்பென்சஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி எப்பவும் வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். திரும்பியும் பட்ஜெட் மேக்கிங் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. யாருக்காச்சும் உங்களோட பட்ஜெட்டுக்கே ஷேர் பண்ணணும், உங்களோட பட்ஜெட்டுக்கே நான் வந்து பிளான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த இதை கூட நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. நான் உங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் மேக்கிங் வீடியோ வந்து ஷேர் பண்றேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பட்ஜெட் மேக்கிங் வீடியோ வந்து கொடுத்து. ஏன்னா ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து எக்ஸ்பென்சஸ் இருக்கும், இன்கம் இருக்கும். அவங்க அவங்களோட தேவையை பொறுத்து தான் அவங்களால பட்ஜெட் வந்து மேக் பண்ண முடியும். இப்போ என்னோட பட்ஜெட் தான் என்னால சொல்ல முடியும். நான் வந்து உங்களோட பட்ஜெட்டை இதுதான் இது பண்ணுங்க இது பண்ணுங்க இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறது வந்து ரொம்ப ஈஸி. ஆனா ஃபேக்ட் என்ன, ரியல் ஃபேக்ட், அதை தான் நம்ம எப்பவுமே யோசிக்கணும். யாரால என்ன பண்ண முடியும் அப்படின்றத பொறுத்து தான் ஒரு பட்ஜெட்டை வந்து டிசைட் பண்ணணும். இதுக்காக தான் இதுக்கு முன்னாடி நான் கூட பட்ஜெட் மேக்கிங் எல்லாருக்குமே பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். சார்ஜபிள் தான் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அப்போது எனக்கு அந்த ஒரு பட்ஜெட்டை மேக் பண்றதுக்கு ஒன் டே டைம் ஆகும். அந்த ஒன் டேல அவங்களுக்கு வந்து ஃபுல்லா ப்ராப்பரா அவங்களால என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ண முடியும், எப்படி வந்து அவங்க வந்து கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அத்தனை விஷயத்தையும் மேக் பண்ணி ஒரு ப்ராப்பரான பட்ஜெட் மேக் பண்ணி கொடுத்தேன். பட்ஜெட் மேக் பண்ணி என்கிட்ட வாங்கினவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியும். எனக்கு வந்து டைம் இல்லாததுனாலதான் இப்ப நான் அதை விட்டுட்டேன். ஓகே, ஃபர்ஸ்ட் மணி சேவிங் டிப்ல நான் சொல்ற விஷயம் பட்ஜெட் தான். பட்ஜெட் எப்படி மேக் பண்ண போறீங்க அப்படின்றதுலதான் இருக்குது எல்லா விஷயங்களுமே. பட்ஜெட் மேக் பண்ண கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இதுக்காக எக்ஸ்ட்ராவா ஒரு வீடியோ கூட உங்களுக்காக கொடுக்குறேன். இப்போ மூணு விஷயமுமே நம்ம பார்த்துட்டோம். என்னென்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ் சேமிக்கணும் அப்படின்ற உணர்வை எப்படி எடுத்துக்கணும், கண்டிப்பா சேமிக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து எல்லாத்துக்குமே இருக்கணும். அது வந்து ரெகுலரா இருக்கணும் அப்படின்னு. நெக்ஸ்ட் வந்து மணி சேவிங் சேலஞ்ச். சேலஞ்சை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்ன சேலஞ்ச் பார்த்திருக்கிறோம் அப்படின்னா காலண்டர் சேவிங்ஸ் மெத்தட் தான். இன்னையில இருந்து இருபத்தி ஒரு நாளைக்கு ஒன் டூ த்ரீ ஃபோர் இப்படின்னு நம்ம மணி எடுத்து வச்சு சேமிக்க போறோம். தேர்ட் விஷயம் என்ன அப்படின்னா பட்ஜெட் மேக் பண்ணணும். பட்ஜெட் மேக் பண்றதுதான் பினான்சியலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். உங்களுக்கு பட்ஜெட் மேக் பண்ண தெரியாட்டியும் எந்த பிரச்சனையும் இல்லை, எப்படி மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு கேளுங்க கமெண்ட்ல. நான் உங்களுக்கு வந்து ஆஹ் எப்படி மேக் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா கொடுக்குறேன். இல்ல நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோ எடுத்து செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களால ஈஸியா மேக் பண்ணிட முடியும். கண்டிப்பா நீங்க பட்ஜெட் மேக் பண்ணியே ஆகணும். அப்படின்னா மட்டும்தான் நீங்க என்ன தப்பு பண்றீங்க, என்ன செலவு பண்றீங்க, எது முக்கியம் எது முக்கியம் இல்லை அப்படின்னு எல்லா விஷயங்களையும் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். இதை பத்தி நாளைக்கு நம்ம இன்னும் டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ணலாம். பட்ஜெட் யாராவது கேட்டீங்க அப்படின்னா. இன்னைக்கான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.